الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد المرسلين وعلى اله واصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم اجمعين اما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ان كان اباؤكم وابناؤكم واخوانكم وازواجكم وعشيرتكم واموال اقترفتموها ترثتموها وتجاره تخشون كسادها وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ إلى آخر الآية وَقَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمُ لَا يُؤْمِنُ أَحَدَكُمْ حَتَّى يَكُونَ هَوَاهُ تَبْعًا لِمَا جِئْتُ بِهِ أو كما قال رسول الله صلى الله عليه وسلم شيء فُهْلْ هي اللَّهِ آه اللَّهِ الْقُرِيْ எம்பெர்மானார் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிப்பிரலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் நாதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியதுரை ஆரம்பம் செய்கிறேன் அசலாம் வரமத்து சந்தை குருத்தான் அல்லாஹினார்களே கனவான்களே சகோதரர்களே அல்லாஹு அவனுடைய மார்க்கத்தை அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்துவதற்காக வேண்டி அவனுடைய மார்க்கத்தை சிறுக சிறுக இந்த மக்களுக்கு அறிவிப்பு செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் குரான் மூலமாக அந்த குரானை பெருமானா செல்ல அல்லூ செல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் இறக்கி வைத்து தன்னுடைய தீனை அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்தினான் அல்லாஹுடைய வணங்க வேண்டும் அல்லாஹுவை எப்படி நேசம் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தந்ததை போலவே பெருமானார் அவர்களை பற்றியும் இந்த மார்க்கம் சொல்லியிருக்கிறது பெருமானா செல்லல்லாஹ் அலி வல்லம் அவர்களை எப்படி பார்க்க வேண்டும் எப்படி நேசம் கொள்ள வேண்டும் பெருமானாரை எப்படி பின்பற்ற வேண்டும் பெருமானாருடைய மகத்துவம் நம்முடைய உள்ளத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் மார்க்கத்தினுடைய அடையாளங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது சங்கை கொடுத்தான் அல்லாஹு நடிகார்களே அல்லா சுபத்திலே சொல்வான் பரிபூர்ணமாக ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹுடைய ஈமான் அல்லாஹுடைய பயம் யாருடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்குமோ அவர்களுடைய மிக சிறந்த அடையாளங்கள் தண்டு ஒன்று அல்லாஹுவை உயிருக்கும் உயிராக நேசிப்பது உயிரிலும் மேலாக நேசிப்பது ரசூலுல்லாவில்லாஹு அலைவசல்லாம் அவர்களையும் உயிருக்கு மேலாக நேசிப்பது நிறைய நேரங்கள்ல நாம என்ன செய்யறோம்னா பெருமானாருடைய பின்பற்றுவதை பத்தி பேசுறோம் பெருமானாருடைய வாழ்க்கை முறையை பின்பற்றுவதை பற்றி பேசுகிறோம் பெருமானாருடைய சுண்ணத்துகளை கடைபிடிப்பதை பற்றி பேசுகிறோம் ஆனால் முதல் கட்டமாக பேச வேண்டியது என்னவென்னு சொன்னால் பெருமானாருடைய பிரியம் உள்ளத்தில் இருக்கிறதா பெருமானாரின் மீதான ஒரு காதல் ஒரு நேசம் அவர் உள்ளத்தில் இருக்கின்றதா சமுதாயத்துடைய மிகப்பெரிய சாபக்கேடு என்னன்னா இந்த பிரியம் நேசம் காதல் போன்ற வார்த்தைகள் எல்லாம் நாம் அசுத்தமாக்கிவிட்டோம் அதை பல்வேறுபட்ட நபர்களுக்கு தகுதி இல்லாத இடங்கள் தகுதி இல்லாத பொருட்கள் தகுதி இல்லாத இடங்கள் மீது அதை செலுத்தி செலுத்தி அதை உண்மையிலே யாருக்கு அர்ப்பணிக்க வேண்டுமோ அதை நாம் மறந்துவிட்டோம் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சுகத் குரானில சொல்கிறான் அல்லாஹ் ஒரு பெரிய பட்டியல் போட்டு சொல்றான் இந்த எல்லா நபர்களை விட ஒரு அடியானுடைய வாழ்வில் அல்லாவும் ரசோலும் மிக அதிகமான பிரித்திருக்குரியவளாக இருக்க வேண்டும் ஒருவேளை அல்லாஹுடைய ரசூலுடைய பிரியம் இவர்களை விட குறைந்து விடுமையெனால் அல்லாஹ் குரான் சொல்வான் ஃபதர் பஸ் அத்தயத்தி அல்லாஹ் அல்லாஹுடைய வேதம் எதிர்பார்த்திருக்கட்டும் ஒரு மனிதனுடைய ஈமான் எதுவரை பரிபூ பரிபூர்ணம் அடையாது என்று சொன்னால் ரசூலல்லாஹ் செல்லல்லாஹுலே செல்லும் அவர்களை தன்னுடைய தந்தையை விட தன்னுடைய குடும்பத்தாரை விட தன் உயிரை விட அதிகமாக ஒரு படி மேல் அதிகம் நேசிக்காமல் ஒரு முன்னோட ஈமான் பரிபூர்ணம் அடையாது அல்லாஹ் குரான் சொல்லுவான் கொள் நபீ நீங்கள் சொல்லுங்கள் என் கான ஆபாவுக்கும் உங்களுடைய தந்தைமார்கள் அபனாவுக்கும் உங்களுடைய மகன்கள் பிள்ளைகள் உங்களுடைய ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் வயஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள் அஸ்வாதுக்கும் உங்களுடைய மனைவிகள் அதே போல அவ்வாள் நீங்கள் சேமித்து வைத்த செல்வம் கோடி கணக்கில் சேமிச்சு வச்சிருக்கிற சொத்து வாங்கி போட்டிருக்கிற பிளாட் இதெல்லாம் அதே போல திஜாரத்தும் நீங்க செய்யக்கூடிய பிசினஸ் உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான மூலம் இது எல்லாவற்றையும் விட நீங்கள் தங்கியிருக்கின்ற வீடு காலம் முழுக்க நீங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய வீடுகள் இது எல்லாவற்றையும் விட அஹப்ப இலவாகி வரசூலிகி இது அனைத்தையும் விட அல்லாஹுடைய ரசூலுடைய நாயகம் சல்லாஹுலி இஸ்லாம் அவர்களுடைய அன்பும் பிரியமும் அதிகமாக இருக்க வேண்டும் அல்லாஹுடைய பிரியத்தை விட இந்த உலகத்தினுடைய இந்த பொருட்கள் பந்தங்கள் உறவுகளுடைய பிரியம் இருக்குமேயானால் எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள் சங்கை குருத்தான் அல்லாஹு நடிகார்களே அல்லாஹுவை நேசிப்பது ஈமானுடைய அடையாளம் என்பதை போல பெருமானாரை உள்ளத்தால் நேசிக்க வேண்டும் எந்த அளவுக்கு நேசிக்கணும் உமர்வதி அல்லாஹு அணுகவர்கள்

மத்த எல்லாத்துடன் நீதான் முக்கியம்னு சொன்னான் அப்பன் ரபுசல்லல்லாஹுலேஸ்வரம் சொல்லி காமிச்சாங்கல்ல உமரவர்களே உன்னோட கருத்து தவறானது வல்லது நவசீ விதையை அத்தை கம்மி நவசிக்க உன்னுடைய ஈமானுடைய தரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய உயிரை விட அதிகமாக நீ பெருமானாரை நேசிக்க வேண்டும் உன்னுடைய உயிரை விட அதிகமாக என் நேசம் உள்ளத்தில் இருக்க வேண்டும் ஏன்னா பெருமானாருடைய நேசம் பெருமானாரின் மீதான காதல் இது உள்ளத்தில் இருந்தால்தான் மார்க்கத்தை இன்பமாக பின்பற்றுவதற்கு சாத்தியமாகும் பெருமாணாவின் மீது இன்பமான அன்பு இல்லை என்றால் உச்சகட்டமான நேசம் இல்லை என்றால் இஸ்லாத்தினுடைய அமல்களும் அது கடினமானதாக தெரியும் உதாரணமா ஒருத்தர் பிடிச்சவரு ஒருத்தர் பிடிக்காதவர் நமக்கு ரொம்ப நேசமானவங்க ஒரு விஷயம் சொல்லும் போது அதை உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மனம் நாடுகிறது ஆனா நமக்கு பிரியமில்லாதவர்கள் நமக்கு வேண்டா ஆகாதவர்கள் நாம் யாரை வெறுக்கிறோமோ அவர்கள் அதே விஷயத்தை சொல்லும் பொழுது உள்ளம் அது ஏற்காது என்ன வித்தியாசம் அப்படின்னா ரெண்டுக்கும் இங்க அன்பு இருக்குன்றது அங்க அன்பு இல்லை அப்ப உயர்ந்த உண்மையான நேசம் என்ன செய்யும் என்று சொன்னால் அவர்களின் வார்த்தையும் செயலையும் செய்வதற்காக தூண்டும் நீங்க எத்தனையோ முட்டாள்தனமான காரியங்கள் நடக்குதையே ஒரு கோமாளித்தனமான காதல் அன்பு என்ற பெயரிலே சிக்கிக்கொள்வதால் இன்று போதையிலே சிக்கிக்கொள்ளக்கூடிய ஆண்கள் அதை உயிராக நேசிக்கிறார்கள் அதனால அவங்களால இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் பக்கமா திரும்ப முடியல எத்தனையோ பெண் பிள்ளைகள் கேவலம் போய் தங்களுடைய அன்பையும் காதலையும் எங்கேயோ இருக்கின்ற ஒரு அசுத்தமான அல்லாஹ் நிராகரிக்கின்ற ஒருவனின் மீது வைக்கிறார்கள் அதனால் அவங்க அவங்களால அல்லா திரும்பி வர முடியல ஏன் அவர்களை அங்கு மடமைத்தனமாக ஆக்கியது அவருடைய போலியான் அன்பு எத்தனையோ நபர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி ஹராமை செய்ய தயார் அல்லாஹ் தடுத்த விஷயத்தை செஞ்சாவது என்னுடைய பொருளாதாரத்தை ஏன் இந்த விஷயம் வந்துச்சு அந்த அன்பின் மீது கொண்ட பேராசை காதல் எல்லா விதமான அன்பும் காதலும் ஒருங்கிணைந்து முதலில் அல்லாஹையும் ரசூல்ல இரண்டாவதாகவும் வைக்கின்ற உள்ளம்தான் தன் வாழ்க்கையினுடைய பாதை வெற்றி பெறுவார்கள் தன் மனைவியை விட பிள்ளையை விட பெற்றோரை விட தன்னுடைய எல்லா வாழ்வாதாரத்தை விட பெருமானாரை அதிகம் நேசிக்க வேண்டும் ஐஷ்கூர் ரசூல் சொல்லுவாங்க ஐஷ்கூர் ரசூல் பெருமானாரை காதலிப்பது பெருமானாரை அணு அணுவாக காதலிப்பது சஹாபாக்களுடைய நேசம் இருக்கின்றது அல்லவா அல்லா குருவான சொல்லுவான் ஆமினு கமா ஆமன் அருமையான மக்களே சஹாபாக்கள் எப்படிப்பட்ட ஈமானை ஏற்றுக்கொண்டார்களோ எப்படிப்பட்ட ஈமானை உருவாக்கினார்களோ அப்படிப்பட்ட ஒரு ஈமானை நீங்கள் உருவாக்குங்கள் சகாபாக்களுடைய தவிர்ப்பு என்னவாக இருந்தது மேல இருக்கிற பிரியம் ஒரு சாதாரண ஒரு பொருள் மேல இருக்கிற பிரியம் உறவுகள் மேல் இருக்கின்ற பிரியம் ஒரு காதலன் காதலி மேல் இருக்கின்ற ஒரு பிரியம் சாதாரண இந்த பிரியத்தை கூட பெருமானாரை பற்றி யோசிப்பது கிடையாது இந்த அளவிற்கு கூட பெருமானாரின் மீது செல்லல்லாஹு வலையின் செல்ல வழியின் மீது நேசம் இருப்பது கிடையாது பெருமானார் மேல நேசம் இருக்குதா இல்லையா எங்க தெரியுமா தெரியும் நபி சொன்னாங்கன்னு ஒரு வார்த்தை படிக்கும்போது ஆஹா நபி சொல்லிட்டாங்களா இனிமேல் செய்யக்கூடாது ஆக நபி சொல்லிட்டாங்களா கண்டிப்பா நான் செய்வேன் இனிமேல் என்ற உள்ளம் எங்கு ஏங்குகிறதோ அங்கு உண்மையான காதல் பெருமானாரின் இருக்கின்றது நபியெல்லாம் எல்லாம் சொல்ல செய்வாங்க ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஏதோ சொல்லிட்டு போயிருப்பாங்க அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பின்பற்ற முடியுமா அதெல்லாம் காலத்துக்கு ஒத்து வருமா என் வீட்டுல மூதாதையர்கள் அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க இந்த சடங்குகள்லாம் விட முடியுமா இதெல்லாம் செய்யாம இருக்க முடியுமா அதெல்லாம் இஸ்லாம் அப்படிதாங்க சொல்லுவோம் நபி அப்படிதாங்க சொல்லுவாங்க ஏன் நபியை அவர் தன் உயிரிலும் மேலாக நேசிக்கவில்லை நபியை தன்னுடைய பழக்க வழக்கங்களை விட அதிகமாக நேசிக்கல அதனால பெருமானாருடைய வார்த்தை தம்யா தெரியுது கால ரசூலுல்லா நபி சொல்லல்லாவே சில சொன்னாங்கன்னு சொல்லி அதீஸ் படிக்கிறோம் தூங்கி விழுகிறாரு தூக்கு தள்ளுது ஏன் இதே தனக்கு பிரியமான ஒரு நபருடைய கடிதம் ஒரு காதல் காதலியுடைய கடிதத்தை இப்படி படிப்போமா சின்ன டெக்ஸ்ட் மெசேஜுக்காண்டு எட்டு மணி நேரம் போனை பார்க்க ஆளாக்குறானுங்க ஒரு மெசேஜ் வந்துடாதா ஒரு செய்தி வந்துடாதா ஏதாவது சொல்ல மாட்டாங்களா ஏதாவது மாட்டோமா ஏன் உள்ளத்திலே எந்த பிரியத்தை உருவாக்க வேண்டுமோ அந்த பிரியத்தை உருவாக்கல இவன் யாரையோ நேசிக்கிற ஒரு கூத்தாடி அவனுடைய பிறந்த நாளுக்கு பன்னெண்டு மணி எதிர்பார்த்து கட்டவுட்டு வச்சு பால் ஊற்றுறதுக்காக வேண்டி ஃபுல்லா ஏ இந்த முட்டாத்தனம் எங்க உருவானது அவனுடைய அன்பை எங்க செலுத்த வேண்டுமோ செலுத்தல அப்ப அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா உன் உள்ளத்திலே அல்லாஹூ கடுத்தபடியாக இருக்க வேண்டிய ஆக உச்சபட்சமான பிரியம் நாயகத்தின் மீது இருக்க வேண்டும் சாபு ரசூல்லாட்ட வந்தாருங்க இன்று வரை படிக்கின்ற போது கண்கள் கிளங்கக்கூடிய சம்பவம் பெருமா சலல்லா நீங்கள் என்னுடைய உயிரை விட பிரியமானவர் சொன்னாரு என் உயிரை விட என் பிள்ளைகளை விட எனக்கு நீங்க ரொம்ப சொல்லலாம் சொல்லிட்டு சொன்னாரு நான் வீட்டிலே இருக்கின்ற பொழுது கூட உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் யார சொல்லலாம் உங்க நினைவுதான் எந்த அளவுக்குன்னா என்னால பொறுமையா இருக்க முடியல எப்போ உங்களுடைய சபைக்கு வந்து உங்களை பார்ப்பேன் என்று இருக்கிறது யார சொல்லலாம் எவ்வளவு பிரியம் பாருங்க பெருமானாரை பார்த்துட்டு சபையில இருந்து வீட்டுக்கு போயிருக்கிறாரு வீட்டுக்கு போய் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப பெருமானார் வந்து பார்க்க போறாரு அந்த நேரத்துக்கு கூட என்னால பொறுத்துக் கொள்ள முடியல யார சொல்லலாம் உங்களை பார்க்க வேண்டும் என்று மனம் நாடுகிறது இன்னைக்கெல்லாம் இதெல்லாம் நேரு ஆப்போசிட்டா சொல்ற மாதிரி இதெல்லாம் நீ யாருக்காக வீட்டிங்க யாரை பார்க்க நிக்கிறாங்க யார்கிட்ட பேச நிக்கிறாங்க எதை எதிர்பார்த்து நிக்கிறாங்க ஏதோ ஒரு நாள் வெளியாக கூடிய ஒரு சினிமாவுக்காக ஒரு வாரம் காலமாக காத்திருக்கின்ற முஸ்லீம் சகோதரர்கள் இங்கேயோ ஒரு கேவலமான ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு காதலுக்காக வேண்டி ஏதோ ஒரு அனுமதிக்காக வேண்டி எத்தனையோ நாட்கள் காத்திருக்கின்ற வாலிப ஆண்கள் வாலிப பெண்கள் ஆனா சஹாபி சொல்றாரு யார சொல்லலாம் கொஞ்சம் நேரம் கூட உங்களால உங்களை என்னால் பார்க்காம இருக்க முடியல அந்த அளவுக்கு பிரியம் சொல்லிட்டு சொன்னாரு நாயகமே எனக்கு மரணம் ஏற்படுவதையும் உங்களுக்கு மரணம் ஏற்படுவதையும் நான் யோசித்து பார்த்தேன் யோசித்து பார்த்த பொழுது ஒன்று புரிந்தது எனக்கும் மரணம் ஏற்பட்டு உங்களுக்கும் மரணம் ஏற்பட்டு அதற்கு பிறகு நான் உங்களை நான் எனக்கென்று ஒரு பாதையில் சென்று விடுவேன் நீங்கள் நபிமார்களோடு சேர்ந்து விடுவீர்கள் அதற்கு பிறகு உங்களை பார்க்க முடியுமா முடியாதா என்ற பயத்தில் நான் மூழ்கிருக்கிறேன் யார சொல்லலாம் எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க இப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்கணும் நாயகத்தினுடைய வரலாற்றை நாயகத்தினுடைய சிறப்பை இந்த உம்மத்திற்கு முஹம்மது صلى الله எப்படிப்பட்ட நபர் என்பதை அனுனுனுவா சொல்லி புரிய வைக்கணும். பெருமானார் அதை கேட்டுட்டு அமைதியா இருந்தாங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. அல்லாஹ் உடனே பதில் சொன்னான். ஜுன லை الاسلام நேரடியாக வந்தார்கள் ஆயத்தை இலக்கினார்கள். உமாயது இல்லாஹ வ ரசூல் फௌலாய்க மால்லதீன நாமல்லாஹு আলাইஹி மினன் நபியீன வ அந்த சகாபியை கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுங்கள் அல்லாஹின் பின்பற்றி வாழ்ந்தால் உலகத்திலே அல்லாஹின் மீதும் மீதும் உச்சபட்சமான அன்போடு பிரியத்தோடு பின்பற்றி வாழ்ந்தால் நாளை மறுமையில் சொர்க்கத்திலே நபிமார்களோடு இருப்பார்கள் அல்ல அந்த அடியா அந்த அந்த சகாபியுடைய கவலை எல்லாம் தீர்த்து வைத்தான் எப்படிப்பட்ட கவலை பாருங்க உலகத்தில் இருக்கமோ இருக்கிறோம் மௌத்தான பின்னால் பார்க்க முடியுமா இன்னைக்கா யோசிச்சு பார்த்திருக்கிறோமா மௌத்துக்கு பின்னால பெருமானார பார்க்க முடியுமா இல்லையா யோசிச்சு பார்த்திருக்கிறோமா எதுக்கெருக்கோ ஆசைப்படுறோம் எதுக்கெல்லாம் துவா செய்கிறோம் என்னைக்காவது ஒரு நாள் துவா செய்கின்ற பொழுது நாயகமே நாளை உங்களை புன்முருவலோடு பார்க்க வேண்டும் நாயகமே என்று கேட்டிருக்கிறோமா அது வார்த்தைகள் அல்ல உள்ளத்தில் ஆழமாக பாசம் இருக்குமையினால் அந்த காதல் இருக்குமையினால் அது தானாக வெளிவரும் இன்னைக்கு ஒரு பயான் என்ன தலைப்போன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வச்சிருந்தோம் காதல் செய்வோம்னு நம்மான சிந்தனையை பாரு அதுக்கு வந்து கமெண்ட்ல வந்து எங்கயாவது கொண்ணு கிடைக்க மாட்டேங்குது காதல் செய்யலாம் அப்படின்னா இது என்ன நிலையை காட்டுதுன்னா காதல் என்ற வார்த்தை எங்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு வாலிபான் ஒரு வாலிப பெண் நேசிப்போது ஒரு பெண் ஒரு ஆணை நேசிப்போ அதான் காதல் என்று சொல்லித் தந்தது அவ்வளவுதான் ஆனா நாயகம் உருவாக்கிய மாணவன் எப்படிப்பட்டது தெரியுமா முதல்ல காதல் என்பது அல்லாஹ்வின் மேல் அடுத்தபடியாக ரசுலல்லாவின் மேல் அடுத்தபடியாக தாய் தந்தையர் மீது அடுத்தபடியாக ஆசிரியர் பெருமக்கள் மீது அடுத்தபடியாக மனைவியின் மீது எங்க இந்த இந்த அளவீடு அளவீடு சொல்லி தரப்படலையே அதனால அந்த வார்த்தை சொல்றது கூட பெரிய அசு அசிங்கமா பாக்குறோம் ஆ ஸ்டேட்டஸ் போர்ட் என்ன மூணு பேரு என்ன இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறீங்க அப்ப அந்த வார்த்தையே நாம் அசிங்கத்திற்காக மாற்றி விட்டோம் ஏன் அல்லாஹ் ரசூலுடைய பெரிய சமுதாயத்தில் புரிய வைக்கப்படல ஒரு சஹாபி ரடியாய்னு காப் அல்லாஹோனு நபியோடைய ஹாதி நெபுடைய பணிபடையாளர் ஒரு சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹி அல்லாஹ் செல்லல்லாஹோ அலீசன் மடுகளோடு இவர் இருக்கிறார் நாயகம் இறவை தூக்கத்தில் இருந்து எழு எழுகின்ற பொழுது நாயகம் செல்லல்லாஹோ அலீஸ் மருதளுக்கு தேவையான முதுசைவருக்கான தண்ணீரையும் அவங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் கொண்டு வராரு பெருமானாருடைய பழக்கம் என்னன்னா வாங்கிட்டு சும்மா அனுப்ப மாட்டாங்க எப்போவுமே பெருமானார அந்த உதவிகளை பெற்றுக்கொண்டு கேட்டாங்க இவனு கா நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் சொல்லி ஏதாவது கேளுங்க பெருமானாருடைய துவா உடனடியாக இருக்கப்படும் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் பெருமானார் துவா கேட்டா அல்ல கண்டிப்பா மறுக்க மாட்டான் நாம என்ன கேட்டிருப்போம் ரொம்ப நல்லா கஷ்டப்படுறோம் யா ஒரு ஏழு பரம்பரைக்கு உட்கார்ந்து சாப்பிடற மாதிரி ஒரு சொத்து கிடைச்சிட்டா அல்ல இந்த நாட்டையோ இந்த மாநிலத்தையோ ஆள்ற மாதிரி ஒரு எம்எல்ஏ வாயிட்டா எல்லாம் சரியா போயிடும் நாம போடுற கணக்கே அப்படிதான் காலத்துக்கு சந்தோஷமா இருக்கணும் பத்து பேர் பார்த்தா தலைமையில் வாழ்ற மாதிரி நிக்கணும் உலகத்தின் விஷயத்தை கேட்டிருப்போம் அந்த சஹாபி கேட்ட வார்த்தை ஒவ்வொரு உம்மத்தினுடைய முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் படிப்படையான வார்த்தை யார சொல்லா எனக்கு பெருசா உலகத்தை பத்தி ஒரு ஆசை இல்ல ஜன்னா சொன்னார்கள் யார சொல்லா சொல்கிறது உங்க பக்கத்துல இருக்கணும் யார் சொல்ல வேற ஒண்ணும் எங்களை

இவனு காப அவர்களே நாளை மறுமையில் நீங்கள் என்னோடு இருப்பதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க அது என்னன்னா அதிகமா சஜிதா செய்ய அதாவது அதிகமா தொழுது வாருங்கள் வெறுமனே பெருமானாரை பிரியப்படுகிறோம் என்று வாயில் சொல்வது மாத்திரம் அல்ல பெருமானார் கொண்டு வந்த ஒவ்வொரு சொற்களையும் செயல்களையும் செய்து காண்பிக்க வேண்டும் அதனால அந்த ஒளியாவை பிடிச்சு இந்த ஒளியாவை பிடிச்சு இந்த கபருக்கு அந்த கபருக்கு போய் நபி பக்கத்துல போயிடலாம் நடக்காது நபியே சொன்னார்கள் அதிகமாக அதிகமாக சாருங்கள் யுத்தம் நடக்குது பெண்கள் ஆண்களை விட ஆண்களுக்கு சரிக்கு சமமான பெண்கள் பெண்மணிகள் போட முடியுது பல நடைபெறும் கொல்லப்படுறாங்க யார் யாரா ஷகிதாக்கப்பட்டார்கள் யார் யாரா கொல்லப்பட்டாங்க பார்க்கப்படுற சமயத்துல ஒரு பெண்மணி சுமையரா என்ற ஒரு பெண்மணி அந்த பெண்மணியினுடைய கணவர் மரணம் அந்த பெண்மணியினுடைய மகன் மரணம் அந்த பெண்மணியினுடைய தந்தை மரணம் ஒரே போர்ல மூன்று ஒரு பெண்மணி யோசிச்சு பாருங்க ஒரு முகத்தான் தாங்க முடியாது சகோதரன் தந்தை கணவன் எல்லாரும் வர சஹாபாக்கெல்லாம் திரும்ப வரவங்க எல்லாம் ஆறு சொல்றாங்க கவலைப்படாதீங்க உயர்ந்த கூடை கொடுப்பான் அந்த பெண்மணி அதெல்லாம் கேட்டு அதெல்லாம் சொல்லல அதெல்லாம் விடுங்க பெருமானார் நிலை எப்படி இருக்குமானார் உலக பெருமானால் கொல்லப்பட்டார்கள் பரவியது பெருமானிருக்கிறாங்க பெருமான பெருமானார் இருக்கிறார்கள் என்று கேட்ட பெருகும் மனம் ஆறவில்லை தன்னுடைய தந்தை தன்னுடைய கணவன் தன்னுடைய மகனுக்காக அழுகவில்லை என்ன கேட்டாங்கன்னா என்னை கூட்டிட்டு போய் பெருமானார் பார்க்க வச்சிருங்க அப்ப பேர கூட்டிட்டு போறாங்க அந்த பெண்மணியை பெருமானார்கிட்ட கூட்டிட்டு எப்ப பெருமானார் பெண்மணி பார்த்தார்களோ பார்த்த உடனே சொன்னார்கள் பாதக ஜலர் பெருமானாரை பார்த்த உடனே சொன்னாங்க உங்களை பார்த்த அந்த சந்தோஷத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட துன்பமும் எனக்கு சிறியதா எனக்கு பெருசா தெரியல பெருமானார் நல்லா இருக்கிறாங்களா அலமது நான் நல்லா இருந்தமா எனக்கு அதோட பெருசு ஒண்ணு இல்ல என் கணவன் என் தந்தை என் மகன் எல்லாம் இறந்துட்டாலும் பெருமானார் மீது கொண்டிருந்த அன்பு காதல் இதை உம்மத்திற்கு புரிய வைக்கணும் இமாம் இசாத் ரஹிமதுல்லா வரலாற்று ஆசிரியர் குறிப்பு எழுதுறாரு நபியோடைய மௌத்துக்கு பின்னால நாங்க அதிகமான பேரை பார்த்தோம் சஹாபாக்கள் எல்லாரும் எப்பெல்லாம் பெருமானார் சொன்னார்கள் என்ற அந்த பெருமானாருடைய வார்த்தை சொல்ல வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் உடனே பயந்து நடுங்கி தோல் சுருங்கி ஒரு கசங்கி போய் கண்ணிச்சிருவாங்க பெருமானார் உயிரோடு இருக்கும் போது மாத்திரமல்ல பெருமானாவுடைய மௌத்துக்கு பின்னால கூட பெருமானி சொன்ன அழக அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு அன்பை நசிபாக்கி தருவானாக அல்லாஹ் அல்லார்களே அமோக ரவி அல்லாஹான் நாயகத்தினுடைய உற்ற நண்பர் நாயகத்தோடு அதிகமான பயணங்களில் ஒன்றாக இருந்த நபர் அபூ بکر রাদিয়াল্লাহু ан. அவங்களுடைய மௌத்தோட கடைசி நேரம் மௌத்தாக அன்னைக்கு அந்த கடைசி நேரம் நெருங்கும் போது ஆஷா நாயகி রাদিয়াল্লাহু அறிவிக்கறாங்க அபூ بکر கேட்டாங்க இது எந்த நாள் சொல்லப்பட்டாச்சு இன்னைக்கு திங்கக்கிழமை சொன்னாங்க இன் முத்து லைல் ஒருவேளை இந்த இரவில் நான் மரணித்து விட்டால் என்னை நாளை வரை தாமதப்படுத்தாதீர்கள் ஒருவேளை நான் மௌத்தா நாளைக்கு தாமதப்படுத்தாதீங்க ரொம்ப பிரியமான இரவு பகல் எது என்று சொன்னால் எந்த இரவு பகல்களிலே நான் பெருமானாரின் நெருக்கத்தோடு இருந்தேனோ அதுதான் நெருக்கமான இரவுகள் பகல்கள் அதையெல்லாம் நான் இழந்து விட்டேன் இனிமேல் நான் இருந்து இல்லை நான் பெருமானாரை சந்திக்க வேண்டும் எனவே நான் மௌத்தான உடனே கொண்டு போய் அடைக்கிறீங்க நான் பெருமானாரை பார்க்க போடும் போல ஈமான் கொள்ளுங்கள் என்பது வெறும் வார்த்தையல்ல அது உணர்வு அது ஒரு பிரியம் அது உண்மையான காதல் உயிரை விட நாம் உலகத்தில் பார்க்கின்ற எல்லா உறவுகளை விட பொருளை விட என் பெருமானாரை உள்ளத்தில் வைத்து நான் நேசிக்க வேண்டும் மாலையிலும் பெருமானருக்கு நாம் சலா சொல்ல வேண்டும் அவர்களை துரிபாட வேண்டும் அவர்களை எண்ணி எண்ணி அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் பெருமானா சொன்ன வார்த்தைகளை அப்படியே ஒரு ஒரு காதலி சொன்ன வார்த்தைகளை விட மேலாக அதை ரசித்து கேட்க வேண்டும் பெருமானா சொல்லிட்டாங்களா எப்படியா செய்யணும் அப்படின்ற ஒரு ஃபீல் அது வரணும் சங்க குரு தான் அல்லாஹ் நடிகார்களை ரபிசல்லம் மௌத்தானதற்கு பிறகு பெருமானாரை பற்றி யோசித்து யோசித்து பெருமானாரின் பிரிவை தாங்காம் தாங்க முடியாமலே விரைவாக மௌத்தாங்க ரெண்டு பேர் ஒன்னு ஃபாத்திமா ரதியுள்ளாகும் அல்லா இன்னும் அவுக்கு ரதியுள்ளாக நபியுடைய பிரியம் சங்கீ குருத்தான் அல்லாஹ் அடியார்கள் இதே போல ஆயிரம் சம்பவங்களை சொல்ல முடியும் சொல்வதின் நோக்கம் எது என்று சொன்னால் பெருமானாருடைய வரலாறை படிக்க வேண்டும் பெருமா பெருமானாரை பின்பற்ற வேண்டும் இந்த இரண்டுக்கும் மத்தியில் உள்ள பாடம் தான் பெருமானாரை உயிரிலும் மேலாக நேசிக்க வேண்டும் பெருமானாரின் நேசத்தை நமது பிள்ளைகளுக்கு உருவாக்கி தர வேண்டும் எனவே பெருமானா செல்லல்லாஹ் அலிஸ்லம் இறந்த மாதம் பெருமானார் பிறந்த மாதம் அந்த மாதத்தை முன்னோக்க இருக்கின்ற நாம் பெருமானாரை அதிகமாக நினைவு கூர்ந்து பெருமானாவை வரலாறுகளை எல்லாம் படித்து அவர்கள் மீது உச்சக்கட்டமான இஸ்லாம் வரையறுத்திருக்கக்கூடிய அந்த நடுநிலையான பிரியத்தை உயிரிலும் மேலாக பெருமானார் நேசிக்க வேண்டும் அல்லா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட உயர்ந்த பிரியத்தை நிச்சயமாக்குவானாக அல்லாஹும் ரசூலையும் உலகத்தில் எல்லா படைப்புகளை விட எல்லா மகளோப்புகளை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய அதிகமாக நேசம் கொள்ளக்கூடிய ஒரு அழகான வாய்ப்பை தந்தல் முடிவானாக மோத்து வரைக்கும் லாயிலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹுடைய அந்த வாழ்க்கை நெசீபாக்கி தந்து அதே வார்த்தைகளோடு மரணம் அடையக்கூடிய பாக்கி நெசீபாக்குவானாக வாஹ்ரு தவான் அலமதுல்லா ரபுல்லா கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும் கான்டாக்ட் ஐயூப் கான் நைன் செவன் ஃபைவ் ஒன் எயிட் டூ செவன் எயிட் செவன் டூ எருமப்பட்டி நாமக்கல்